Hi guys, welcome to Big Topic. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மேலே கிட்டத்தட்ட 3 கேஸ் பார்த்தோன்னா பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் அஃபீஷியலாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. என்ன ரீசனுக்காக அப்படின்னா, நேற்று எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சமூக வலைதளங்களில் அந்த வீடியோ தான் பயங்கர வைரல். நேற்று புதுச்சேரியில் வந்து சீமான் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தினார். அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு நிருபர் பார்த்தோன்னா சில கேள்விகளை சீமான் கிட்ட கேட்டார். அந்த சீமான் அவர்கள் பார்த்தோன்னா அதுக்கு பதில் சொல்லாமல் அவர் வந்து திட்டுறது, அடிக்க ட்ரை பண்ணுறது அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை மிரட்டுற மாதிரியெல்லாம் பண்ணார். அதுக்கு தான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஒன்று, அவர் பார்த்தோன்னா கொலை மிரட்டல் விடுத்தார் அப்படின்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, தகாத வார்த்தைகளால் திட்டியிருக்கார் அப்படின்றதுக்காக. இன்னொன்று, அவரை அடிக்க முயற்சி பண்ணார் அப்படின்றதுக்காக. கிட்டத்தட்ட 3 கேஸ் பார்த்தோன்னா அவர் மேலே ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது நடந்திருக்கு. அப்படி என்ன கேள்வி அவர் கேட்டார் அப்படின்னா, எஸ்ஐஆர் பார்த்தோன்னா சில விஷயங்களை கேட்டிருந்தார். அதுக்காக பார்த்தோன்னா அவர் பதில் சொல்லாமல் ஏதோ பார்த்தோன்னா அவர் ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு உண்டு இல்லைன்னு பதில் சொல்லலாம், இல்லை அப்படின்னா வேறு கேள்வின்னு கடந்து போயிருக்கலாம். அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் அந்த நிருபரை பார்த்தோன்னா தகாத வார்த்தைகளால் திட்டுறது, அடிக்கிறதுக்கு போகிறது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டில் அத்தனை கேமராஸ் இருக்குது, அத்தனை சேனல்ஸ் இருக்குது. அது முன்னாடி பார்த்தோன்னா இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு எப்படி தான் மனசு வருதுன்றது தெரியல இவருக்கு. அதுவும் இல்லாமல் ப்ரெஸ் அப்படிங்கிறதே பார்த்தோன்னா மக்களுக்கு உண்மை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துலயே பார்த்தோன்னா அப்படிப்பட்ட அந்த அந்த நபரையே வந்து இந்த மாதிரியான தாக்குதலில் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னா இவர் எதை பார்த்து பயப்படுவார் அப்படின்றத ஒரு கேள்வியாக வைக்கப்படுது. இவருக்கு எந்த இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு முன்னாடி அப்படி தான் இவரோட மேடையிலேயே பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து கீழே இறங்கி போய் 4 அடி அடித்தார், அது சலசலப்பாச்சு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா மேடையில் நின்றுட்டு நிறைய பேர் வந்து தகாத வார்த்தைகளை திட்டுறது, ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கு பிறந்திருந்தான்றது. இன்னும் சில பேர் பார்த்தோன்னா வந்து இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த நபர்களே வந்து இவர் பேசுகிற விஷயங்களை தான் எடுத்துகிட்டு வந்து மற்ற யாராவது திட்டணும் அப்படின்னா யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி மேடைகள் ஏறினாலே பார்த்தோன்னா அவன் இவன் ஒருமையில் பேசுறது, மரியாதை இல்லாமல் பேசுறது, கட்சி தலைவர்களை திட்டுறது. ஏன் தளபதி விஜய் அவர்கள் கூட சொல்லியிருந்தார்ல, ஒன்று அந்த பக்கம் நிலை இல்லைனா இந்த பக்கம் நிலை இல்லைனா லாரியில் பிடிச்சி திருவு அப்படின்னு மாதிரி ரொம்பவுமே கேவலமான கீழ்த்தரமான விமர்சனங்களை வைக்கக்கூடிய நபர் தான் திரு சீமான் அவர்கள். ஆனால் இவர் பார்த்தோன்னா என்ன சொல்கிறது, இவரை யாராவது ஏதோ ஒன்று பேசிட்டா வேணால் உடனே பார்த்தோன்னா தம்பிகள் வந்து ஏறி கட்டிட்டு வந்துருவாங்க. ஆனால் மற்றபடி இவங்க அண்ணன் என்ன பேசினாலும் பார்த்தோன்னா அதுக்கு கீழே உட்காந்து கைதட்டி விசிலடிப்பாங்க. இப்படி ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனை உருவாக்கி வச்சிருக்காரு திரு சீமான் அவர்கள். அதனால நேற்று பார்த்தோன்னா அவர் பேசின பேச்சுக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதை நம்ம எடுத்து பேசினா கூட பார்த்தோன்னா வந்து பொறாமையில் பேசுகிறாங்க, அண்ணன் சீமான் அவர்களை பார்த்தோன்னா அடக்கருக்கு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ போலீஸாரே பார்த்தோன்னா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? இதுக்கு என்ன மாதிரியான பதில் பார்த்தோன்னா அண்ணன் கொடுக்க போகிறாரு? ஒரு பொதுவேலையில் கேமரா முன்னாடி இத்தனை கேமராஸ் இருக்குது, நம்ம இதை பண்ணக்கூடாது. அதுவும் பார்த்தோன்னா ஒரு ப்ரெஸ்ஸு நம்மளெல்லாம் பார்த்தோன்னா வெளியே காட்டக்கூடிய நபர்கள் அவங்க தான். அப்படி இருக்கிறப்ப அவங்கள பார்த்தோன்னா நம்ம எப்படி இப்படி பேசலாம் அப்படின்ற ஒரு சின்ன பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. இது முதல் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடி பல டைம் பார்த்தோன்னா பல ப்ரெஸ்காரங்களை பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் அவர் திட்டியிருக்காரு, பேசியிருக்காரு. இப்போ அதே மாதிரி ஏன் எதுக்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாலே பார்த்தோன்னா கோவப்படுறாரு அப்படின்னா இவர் எந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுன்றது நம்மளுக்கு தெரியும். சரி, ஓகே ஃபைன். இப்போ இவங்க அண்ணன் தான் இப்படி பேசுகிறாரு அப்படின்னா இவங்க அண்ணன் பேசுனது தப்பே இல்லை, இவர் பேசுனது சரிதான் அப்படின்னு இப்போ முட்டு கொடுக்கறதுக்காக 2 பேர் கிளம்புவாங்க. யார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் மிக முக்கியமான நபர்களாக பேசுறதுக்கு மட்டுமே இருக்கிற 2 பேர். ஒன்று இந்த சாட்டை துரைமுருகன், இன்னொன்று இடும்பவனம் கார்த்தி. இவங்க 2 பேரும் பார்த்தோன்னா இப்போ வந்து இவங்க அண்ணனுக்கு ஒரு முட்டு கொடுப்பாங்க. அதாவது நம்ம தவெக தொண்டர்கள் இவங்க பேசுகிற வீடியோ கீழே கமெண்ட்டில், அதுக்கப்புறமா இன்ஸ்டாவோட கமெண்ட்டில், இல்லை அப்படின்னா ட்விட்டரில், இதில் பார்த்தோன்னா வந்து இவங்களை ஒருமையில் பேசுகிறாங்க, நம்மளை திட்டுறாங்க, கேவலமாக பிஹேவ் பண்ணுறாங்க, திட்டுறாங்க அப்படின்னு சாதாரண கமெண்ட் போட்ட தவெக தொண்டர்களுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி தவெக தொண்டர்களோட லட்சணத்தை பாருங்க அப்படின்னு வீடியோ மேக் பண்ணுவாங்க இவங்க 2 பேருமே. ஆனால் இங்கே அதாவது தவெக தொண்டனுக்காக பார்த்தோன்னா ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுவாங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. ஆனால் இங்கே தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு நபர், கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒருங்கிணைப்பாளர், இவங்க அண்ணன் ஒரு கட்சியை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 8% மேலே வாக்கு வச்சிருக்கிற மாநிலத்தில் ஒரு முக்கியமான 3வது கட்சின்னு சொல்லிக்கிறாங்களா, அப்படிப்பட்ட ஒரு கட்சி சேர்ந்த தலைவர் ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒருத்தரை தகாத வார்த்தைகளாலும் ப்ளஸ் வந்து கொலை மிரட்டல் விட்டுறது, அதுக்கப்புறமா அடிக்கிறதுக்கு பாயிருது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுவார் தலைவர். அவரை பார்த்தோன்னா கேள்வி கேட்க மாட்டாங்க, அவருக்கு எதிர்த்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ கண்டிப்பு வீடியோவில் போட மாட்டாங்க. இங்கே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுற தவெக தொண்டர்களை பார்த்தோன்னா தவறானுங்கன்னு சித்தரிப்பாங்க இந்த 2 பேரும். முடிஞ்சால் இந்த நாம் தமிழர் குரூப் சாயலை நம்ம சொல்லுவோம். தெம்பு இருந்தால் திராணி இருந்தால் பார்த்தோன்னா இவங்க அண்ணன் பண்ணது தப்பு தான்னு இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தனாவது வீடியோ போட்டு சீமானவர்களை கண்டிப்பாங்களான்னா கண்டிக்க மாட்டானுங்க. அப்பவும் கூட பார்த்தோன்னா அந்த நிருபர் தான் தப்பு சொல்லுவாங்க, அந்த நிருபர் தான் தேவையில்லாத கேள்வி கேட்டார், ஒரு மனுஷனை பார்த்தோன்னா டென்ஷன் ஆகிற மாதிரியான கேள்வி கேட்டால் அப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ தவெக தொண்டர்களும் பார்த்தோன்னா உன் சேனல் கமெண்ட்லேயோ இல்லை ட்விட்டர்லேயோ பார்த்தோன்னா உன்னை எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்னா நீ வந்து அவங்கள கோபத்தை தூண்டுற மாதிரியான விஷயங்களை பேசுகிற, அதனால தான் அவனும் பேசுகிற, அதுவும் சரிதான் அப்படின்னு விட்டுட்டு போயிடணும். இவங்க அண்ணனை கோபத்தை தூண்டுற மாதிரி பேசினா அப்படி தான் பண்ணுவாராமா, ஆனால் தவெக தொண்டர்கள் பேசினா மட்டும் 10 மணி தவறாமா. அப்போ நீ அவங்கள பேச வைக்கிறதுக்கான கோபத்தை தூண்டுறல, அப்போ தான் அதனால தான் அவங்க பேச செய்வாங்க. இது பார்த்தோன்னா இந்த ஒரு பேசிக்கான நாலேஜ் எல்லாருக்கும் தெரிய வேண்டியது. ஆனால் அதுவே பார்த்தோன்னா இவங்களுக்கு தெரியல. அதனால தான் நேற்று நம்ம தளபதி சொல்லியிருந்தாரு, தற்குறிகள் அப்படின்னா அவங்க தற்குறிகள் அப்படின்னா நீங்கள் யார் அப்படின்னு. எந்த ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா முன் வச்சு இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த ஏதாவது ஒரு தம்பியாவது பார்த்தோன்னா இதை பேசுவானா கண்டிப்பாக பேச மாட்டான். சீமானவர்கள் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது சரி, பாலியல் கேஸ்க்கே பார்த்தோன்னா தம்பிகளாரும் வந்துருங்க, நான் தனியாக போகிற பயமாக இருக்குன்னு கூப்பிடும்போது அந்த பாலியல் கேஸ்க்கே பார்த்தோன்னா கோர்ட்டு முன்னாடி கூடி நின்று கும்பல் தானே, அப்படி இருக்கிறப்ப எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுக்க தான் செய்வாங்க. இதுதான் பார்த்தோன்னா தமிழ் தேசியம் பேசுகிற நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாடு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இதை தவிர வேறு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனால் 3 வழக்குகள் பார்த்தோன்னா சீமான் மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான பதில் கொடுக்க, அது கூட பார்த்தோன்னா நாங்கள் அவ்வளோ கேஸ் வாங்கியிருக்கோம், இவ்வளோ கேஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பெருமையாக சொல்லிப்பாங்க. ஆனால் ரொம்ப கேவலமான கேஸ் தான் வாங்கியிருக்காங்க, அதை நினச்சி பெருமைப்படுறதில்ல. ஒரு போராட்டத்துக்கு போய் அதில் பார்த்தோன்னா ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, அங்கே போய் நம்ம பார்த்தோன்னா கோர்ட்டில் நிற்க போகிறோன்னு ஒரு பெருமையாக சொல்லிக்கலாம். இந்த மாதிரி கேவலமாகவும் தகாத வார்த்தைகளாலும் கொலை மிரட்டல் விடுத்துட்டு பார்த்தோன்னா கேஸ் வாங்கிக்கிறதே ரொம்ப பெருமையாக பேசிக்கிற ஒரே கட்சின்னா தமிழ்நாட்டில் அந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதுக்கு திமுக எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த லெவலில் இருக்குது இந்த நாம் தமிழர் கட்சியோட தலைமை. அந்த மற்ற கட்சிகளாவது பார்த்தோன்னா அந்த தொண்டர்கள் இல்லை அப்படின்னா 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்கள் இந்த மாதிரியான ஆட்கள் தான் அப்படி நடந்துப்பாங்க. இங்கே தலைமையே அப்படி தான் இருக்குது.
அந்த தலைமைக்கு தான் பார்த்தோன்னா தமிழ் தேசியம் பேசணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா ஆட்சியை தூக்கி கொடுக்கணும், மக்கள் பார்த்தோன்னா அவருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த கும்பல். அது எந்த காலத்துலேயும் சத்தியமாக நடக்காது. இந்த மாதிரியான கட்சி நிர்வாகத்தினுடைய தலைமை இருக்கிற வரைக்கும் சத்தியமாக அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.